அன்புள்ள அம்மா அப்பா, என்றும் உங்கள் நினைவில். இன்று என்னுடைய இந்த வாழ்க்கைக்கு காரணம் என் அப்பா அம்மா. என் வீடு பெரியதல்ல, ஆனா அந்த வீட்டிலிருந்தது ஒரு பெரிய பாசம். சாப்பாடு நேரம், சத்தமில்லாத சிரிப்பு, ஒவ்வொரு சுவரும் ஒரு கதை பேசும். என் அம்மா சமையல் வேலை செய்றாங்க, என் அப்பா நிம்மதியா பக்கத்தில் தமிழ் நாளிதழ் படிக்கிறார். இந்த அமைதிதான் வாழ்க்கையில நம்மை தூக்கி பிடிச்சிருக்கிற மூலக்கம்பி. அது இல்லாம நம்ம உயர்ந்த நிலைமைக்கு வந்தாலும் நிம்மதியாக முடியாது. ஒவ்வொரு அதிகாலையிலையும் என் அப்பா சைக்கிள்ல வெளியே போயிடுறார். கையில் லஞ்ச் பேக், முகத்தில் ஒரு அமைதி. ஒரு தடவை கூட நான் சோர்ந்துட்டேன்னு சொல்லல. அப்பா எனக்கு பிடித்த அதிரசம் முறுக்கு வாங்கி வருவார். ஆனா நான் தூங்கிக்கிட்டு இருப்பேன். இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு இருப்பது இல்லைன்னு கூட தெரியாம போற ஒரு மனிதர் என் அப்பா. நான் சாப்பாடு முடிச்சு படுக்கிறேன். ஆனா என் அம்மா என்ன சமைச்ச பாத்திரத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்தாங்க. அப்பா என்னோட யூனிஃபார்மை மடிச்சிட்டு ஒரு சத்தமில்லாம அயனிங் பண்ணிக்கிட்டே இருந்தார். இருவருக்கும் பாதி சாப்பாடு கூட கிடைக்கல. ஆனா நம்ம சிரிப்பு மட்டும் பார்த்தா போதும். அம்மா அப்பா இருவரும் ஒரு முழு வாழ்க்கையை நமக்காக சாப்பாட்டா வைத்துட்டாங்க. காலேஜ் கிராஜுவேஷன் ஸ்டேஜ்ல நான் என்ன பெரிய சர்டிபிகேட், பெரிய கிரவுட். ஆனா என் மனசு முழுக்க நான் யாருக்காக இவ்வளவு நடந்தேன்னு தான். என் அம்மா அப்பா கிரவுட்ல இருந்தாங்க, பின் வரிசையில. ஆனா அவர்களோட முகம் மட்டும் நிமிர்ந்திருந்தது, பிரமிப்போட, பெருமையோட, பாசத்தோட. அந்த ஒரு பார்வை என் வாழ்நாள்ல கையில வாங்கிய முதல் கோல்டு மெடல் அதுதான். நான் பெரிய பணியில் சேர்ந்தப்ப அப்பா அம்மா கிட்ட என்ன வேணும்னு கேட்டேன். அம்மா சொன்னாங்க, நீ நல்லா வாழ்வத பார்த்தா மட்டும் போதும். அப்பா சொன்னார், என் வீட்டு வாசல்ல நான் நிம்மதியா இருக்கணும். நான் பெரியவனாயிட்டேன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா உண்மையா பெரியவனாயிட்டேன்னு தோணியது அப்பா அம்மா பக்கத்துல இருந்து சிரிக்கும்போதுதான். இந்த வீட்டில் நான் பிறந்தேன். இந்த வீட்டில் தான் அப்பா அம்மா வாழ்ந்தாங்க. இப்போ அவர்களோட புகைப்படம் அந்த சுவர்ல மல்லிகை பூ வைக்கப்பட்ட ஃப்ரேம்ல இருக்குது. என் பிள்ளைகள் அந்த புகைப்படம் பார்த்து கேக்குறாங்க, அவங்க தான் தாத்தா பாட்டியா? என் மனசு பதில் சொல்லுது, அவங்க தான் நம்ம வீடு, நம்ம வாழ்வு, நம்ம வேரு. நண்பர்களே, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா பற்றி மறக்க முடியாத தருணங்களை கமெண்டில் கூறுங்கள். இதுதான் மனதின் குரல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு Manathin Kural Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.